அன்பானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் அஞ்சு பத்தொன்பது, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள். கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை கேட்ட மேய்ப்பர்கள் தங்கள் ஆட்டு மந்தையை விட்டுவிட்டு குழந்தையை பார்க்க சென்றபோது அவர்கள் இருதயம் நன்றியால் நிறைந்திருந்தது. அதை பாடலாக பாடினார்கள் என்று சொல்லி வேதம் பதிவு செய்கிறது. இன்றைய காலங்களில் பாட்டு பாடுபவர்கள் சபையில் பரலோகத்துக்கே விசுவாசிகளை கூட்டி போகும்படியாகவும் கைகளை தூக்கி தன் உணர்வுகளை வெளிப்படுத்தி உயர்தரமான பக்திமான்களாகவும் காண்பிக்கிறது. அன்றைய கால பாடல்கள் ஆத்மாவை ரட்சிப்புக்குள் வழிநடத்தியது. இன்றைய பாடல்கள் வெறும் மியூசிக் நிறைந்ததாகவும் சினிமாத்தனமாகவும் உள்ளதை பார்க்கிறோம். எது எப்படியோ வேதம் எதிர்பார்க்கிற வாழ்க்கையை வாழ்ந்து பரலோகம் நம்மை பாடும்படியாக இருக்க கர்த்தர் உங்களை நடத்துவாராக. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். தங்கள் கைகளை தட்டுவதனால் அல்ல, நமது வாழ்க்கை வாழ்வதால் கிறிஸ்துவுக்குள் பரலோகம் கை தட்டட்டும்.